Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே ஹைதராபாத்தில் நாங்கள் எந்த இடத்துல போயிட்டு கடல் மீன் வாங்கிட்டு வந்தோன்றதை பார்க்க போகிறீங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து இந்த இடத்துக்கு வரத்துக்கு maximum five to seven kilometres கிட்ட ஆகும். மணிகுண்டா சர்க்கிள்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. மணிகுண்டா நீங்கள் போட்டாலே உங்களுக்கே தெரிய வரும். இந்த இடத்துல நிறைய கடல் மீன் இருக்குது. ஸோ எங்களுக்கு தேவைப்பட்டால் கடல் மீன் இங்கேயுமே வந்து வாங்குவோம். அப்படி இல்லைன்னா மேதிப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்லேயுமே வந்து வாங்குவோம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேதிப்பட்டினமில் போய் வாங்கினதெல்லாம் வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கங்க. இங்கே மணிகொண்டா வந்தோம் அப்படின்னா நிறைய கடல் மீன் வந்து வாங்கலாம். சரி, இந்த டைம் வந்து நாங்கள் ரொம்ப ட்ராவல் பண்ணி வந்து தான் வாங்கினோம். ஏன்னா ஃபிஷ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுவுமே இங்கே கடல் மீன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். குளத்து மீன் தான் நிறைய இங்கே சாப்பிடுவாங்க. ஆனால் கடல் மீன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் இந்த மணிகொண்டா சர்க்கிளில் வந்து நிறைய கடல் மீன் கிடைக்கிறதா ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக இங்கே தான் வந்து வாங்கிட்டுருக்கோம் ரெகுலராக. நிறைய மக்கள் வருவாங்க. எவ்வளோ ஜனங்க இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். இங்கே வந்து நம்மளுக்கு தேவையான மீனை நம்மளே எடுத்துக்கலாம். எடை வந்து போடுறதும் நம்மளே போட்டு அவங்கக்கிட்ட காட்டிக்கலாம். ஸோ ஏன்னா நிறைய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து பாவம் எடை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து தேவையான மீனை நம்மளே வந்து அந்த பேஸ்கெட்லேருந்து எடுத்துக்கிட்டு எடை போடும்போது நம்ம வந்து போட்டுக்கிட்டு நம்மளே எடுத்துக்கலாம். அந்த அக்கா தான் வந்து இங்கே வந்து ஓனரு. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன மீன் வாங்கினோம் அப்படின்னா நவர மீன் தான் வாங்கினோம். நவரை அப்படின்னா சில இடத்துல வந்து சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வழியாக என் ஹஸ்பண்ட் வந்து மீனை எடுத்து எடையும் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
இந்த வாரம் சண்டே நம்ம வீட்ல என்ன ஸ்பெஷல்?
நவர மீன் தான்.
நவர மீனா?
ம்.
மீன் கழுவெல்லாம் உங்களுக்கு சூப்பரா தெரியுமோ?
ஆமாம், காலேஜ் படிக்கும்போதே பழகிட்டு.
ஆஹாஹாஹா.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட், உனக்கு மீன் கழுவ தெரியுமா எப்படி?
எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாதுப்பா.
அப்போ வா, பக்கத்துல இருந்து பாரு எப்படி மீன் கழுவுன்னு சொல்லிட்டு.
இதோ பார்த்துன்னு தானே இருக்கேன் வீடியோல.
அடுத்த வாரம் மீன் வாங்கிட்டு வருவேன், நீ தான் மீன் கழுவுறா.
ம்.
ஓகே, கற்றுக்கோ, ஈஸி தான்.
ம். ஓகே. நீங்க டெய்லி மீன் குழம்பு வைப்பீங்க உங்க ஊர்ல. அதனால உங்களுக்கு ஈஸியா தெரியும். நாங்கலாம் எப்பதையாவது தானே சாப்பிடுவோம். அதனால நாங்கலாம் எ எங்க வீட்லயே செஞ்சு குடுத்துருவாங்க.
அப்படிலாம் கிடையாது, பழகணும், புரியுதா?
ம்.
இவ்வளோதான். இப்போ செல்லு எடுத்துட்டு இருக்கேன் பாரு. ஃபஸ்ட்டு இந்த கத்திரினால அந்த மீனோட முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஈஸி தான்.
ம். ம்.
அப்படியே கையில் அப்படியே மீனை படுக்க போட்டுட்டு அப்படியே சின்ன கத்தி வச்சு அப்படியே இழுத்துட்டா போதும், புரிஞ்சா?
ம்.
அப்புறம் இந்த ஒரு அடுத்த சைடு மறித்து போட்டு அடுத்தது இப்படி இருந்து தூக்கணும்.
சரி, சரி. ம்.
என்ன வருது பாரு, பார்த்தியா?
ம்.
அவ்வளோதான். இப்படி தான் மீன் கழுவணும்.
சரி, சரி, சரி.
நம்ம இந்த காலேஜ் படிக்கும்போதே பசங்களை கூட அப்படி சேர்ந்து இந்த மீன் பிடிக்கிறது, குளத்துலேருந்து மீன் பிடிக்கிறது, ஆற்றுலேருந்து மீன் பிடிக்கிறது, பிடிச்சி அப்படியே தோப்புள்ள போட்டு போட்டு அப்படியே அவிச்சு பறக்கி அப்படியே தின்னுல.
ம். ம்.
அந்த டைம் அப்படி கற்றுக்கிட்டது தான்.
சரி சரி.
ஈஸி தான், மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை.
இங்கே ஹைதராபாத்தில் எவ்வளோ இந்த மீனுடைய கிலோ?
இது ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நான் ஆஃப் கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ. சரி சரி. ஆனால் உங்கள் ஊரில் இதை விட கம்மியாக இருக்கும்ல?
எங்கள் ஊரில் இந்த இவ்வளோ மீன் எத்தனை ஆறு மீன் ஐம்பது ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம், கன்னியாகுமரியில் ஆறு மீன் நவர மீன் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய் கிடைக்கும்.
ஆனால் இங்கே ஹைதராபாத்தில் வந்து அரை கிலோ நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா.
ம் என்ன பண்ணுறது, ஏரியா ஏரியாவுக்கு பொறுத்து ரேட்டு.
ம். ஆமாம்
இங்கே உனக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜிங் கடலெல்லாம் அவ்வளோ கிடையாது. அங்கே தூரத்துலேருந்து தானே கொண்டு வருவாங்க.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவீங்க.
ம்
இங்கே நம்ம ரெண்டு நாள் ஐஸ் வச்சு சாப்பிட்றோம். அதுதான் டிஃப்ரென்ஸு.
அவ்வளோதான்.
அது மட்டும் இல்லாமல் அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு தனி ரேட்டு வேறு இங்கே. அதனால நாங்களே வீட்டிலே எடுத்துன்னு வந்து ஹஸ்பண்டே க்ளீன் பண்ணிடுறாரு.
க்ளீன் பண்ணுறதுக்கு ரேட்டு கொடுக்குறது மேட்ரு கிடையாது.
அங்கே நிற்கணும்.
நிற்கணும், ஒன் ஹவர் நிற்கணும். அதுக்கு நம்ம ஒன் ஹவரில் இங்கே சமைச்சே போடலாம். புரியுதா?
ஆமாம், எவ்வளோ ஜனங்க அங்கே.
அதனால அதனால தான் நான் பார்த்தேன், அங்கே நின்னா வேலைக்கு ஆகாது, இங்கே வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானே நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அங்கே என்ன நிற்கணும் தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு.
ம். ஆமாம். இப்போ இந்த மீன் என்ன பண்ணலாம் நம்ம?
திவி, ஆறு மீன் இருக்குது சரியா?
ஆ.
எனக்கு ஐடியா நான் சொல்லியேன், ஓகேவான்னு பாரு.
ம்.
ஆறு மீனையும் கறி வச்சா நல்லா இருக்காது, போர் அடிச்சிடும் நம்மளுக்கு.
ம்.
அதனால வந்து ஒரு ரெண்டு மீன் கறி வைப்போம் சூப்பராக.
ம்.
பாக்கி உள்ளதை நம்ம வந்து பொரிச்சிடுவோம். ஓகேவா? உனக்கு ஓகேவா?
ஓகே தான். எனக்கு ஃப்ரை பண்ணால் தான் நல்லா பிடிக்கும்.
உங்களுக்கு உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே.
ஓகே தான்.
மக்களே, யாராவது ஹெல்ப் பண்ணுவியா?
சொல்லுங்கள். ம்.
நான் அந்த மீன் கழுவிய கேப்பில் இந்த புளி மட்டும் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் ஊற போடு மக்களே.
ம். குழம்புக்கா?
ஆமாம், அப்போ அந்த வேலை முடிஞ்சிடும்.
சரி. ஓகே, நான் வந்து புளி வந்து ஊற போட்டுட்டேன். சரியா?
ம் மீன் கழுவு
இங்கே ஒரு கிலோக்கு எவ்வளோ கேட்டாங்க இது வாஷ் பண்ணுறதுக்கு?
இருபது ரூபா.
ம். அதுவும் நம்ம லைன் கட்டி நிற்கணும் வேறு.
ம்
இது எண்ணி பத்தே நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சிட்டீங்க.
ஆமாம்
இப்போ இது சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறீங்களா?
ஆமாம், கறி வைக்கிறதுக்குள்ளதை கட் பண்ணனா பொரிக்கக்குள்ளது வந்து வர போடணும் நம்ம மசாலா பிடிக்கக்காண்டி.
சரி சரி சரி.
ஓகே, இந்த மசாலா அரைப்பு இருக்குல்ல, இப்படி இங்கோடி இப்படி வர போட்டால் அந்த பொரிக்கக்குள்ளதெல்லாம் அந்த அரைப்பு வந்து உள்ளே போய் பிடிச்சி பொரிச்சா ஆமாம், பொரிக்கக்குள்ளது முழுசாக போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். முழுசாவே போட்டு பண்ணுறீங்களா? ஆஹா.
இப்படி வர போட்டு
ம்.
சூப்பராக இருக்கும். அந்த அரைப்பு இப்படி வச்சா அந்த அரைப்பு உள்ளே போய் பிடிக்குமா?
ம்.
அப்படி மசாலா அரைப்பெல்லாம் உள்ளே போய் பிடிக்கும்போது பொரிச்சு எடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி சரி சரி.
ஓகே, அவ்வளோதான் முடிச்சிடு.
மசாலா போடுறீங்களா இப்போ?
ஆமாம், மிளகா பொடி.
ம். எல்லாருமே இந்த கலரை பார்த்துட்டு, கலரிஷாக இருக்குல்ல இங்கே உள்ள மிளகாத்தூள், எல்லாருமே இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய நீங்கள் காரம் சாப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
ம் நான் பொதுவாக நல்லா காரம் சாப்பிட நினைச்சுவேன்.
நம்ம எல்லாருமே காரம் நிறைய சாப்பிடுவோம்.
ம் மஞ்சள் பொடி லைட்டாக போடுவேன்னா, மஞ்சள் பொடி நிறைய போட்டால் நல்லா இருக்காது.
ம். ஆக்சுவலாக இதோட கலர், இங்கே உள்ள மிளகுத்தூளுடைய கலர் வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும். ஆனால் காரம் என்னமோ லிமிட்டாக தான் இருக்கும் இல்லைப்பா?
ஆமாம், பொதுவாட்டு நம்ம வந்து நல்லா காரம் ஃபிலியே நல்லா எரிப்பு போட்டுவா.
ஆமாம். அது கறி எல்லாமே வந்து கலரிஷாக இருக்கவே நிறைய காரம் நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்கன்னுலாம் கொஷின் வருது நம்மளுக்கு.
அப்படியா? யாரு கூட வேலை பார்க்குறவங்களும் அதான் சொல்கிறாங்க, என்ன ஜான் நீ இவ்வளோ எரிப்பு சாப்பிட்ற அப்படி, ஹைதராபாத்தில் உள்ளவங்களோட நல்லா எரிப்பு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ம். ஆ. ஆமாம்.
நம்ம சின்னதுலேயே அது பழகிட்டு.
ம். ஆக்சுவலாக மேரேஜ் ஆயிட்டதுக்கு அப்புறமா பேபிக்கு பேபி இல்லாததுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து வீட்டிலேருந்தே அரைச்சி கொண்டு வந்துடுவோம் இல்லை?
ஆமாம்.
இப்போ லக்கேஜ் வந்து ஹெவியாக இருக்குது, குழந்தையும் வச்சுக்கிட்டு இப்போ அரைச்சி வீட்டிலேருந்து கொண்டு வர முடியல. அப்பப்போ பார்சல் வந்தால் மட்டும்தான் உண்டு.
ம்
ஃபஸ்ட்டெல்லாம் நான் வீட்டிலேருந்தே அங்கேயே அரைச்சி கொண்டு எடுத்துன்னு வந்துடுவேன் நம்ம ஊர் மிளகுத்தூளே. இப்போ இங்கே உள்ள மிளகுத்தூள் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்குறதுக்கே பயங்கர ஸ்பைஸியாக இருக்குல்ல?
சவு சவுன்னு இருக்கா?
ஆமாம். அதனால தான் நிறைய பேர் நம்ம கொஷின் கேட்குறாங்க.
இன்னொன்று, நம்ம பொரிக்கும் போது எப்போவுமே நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம், புரியுதா? அது கூட கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்குமா, அதனால நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ எல்லாருக்கும் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் டவுட்ஸு.
நம்ம நிறைய பேரும் மீனுக்கு வந்து மீன் மசாலா அதெல்லாம் போடுவாங்க. நம்ம இடத்துல எப்படி ஒன்லி வத்தல் பொடி, அதுக்கப்புறம் உப்பு, லைட்டாக மஞ்சள் பொடி, அப்புறம் லைட்டாக அது வெளிச்செண்ணெய், தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு.
ம். ம். ம்.
இது எனக்கு கொஞ்சம் அப்படி ஊறட்டு, ஊறின அப்புறம் அப்படி எண்ணெயில் போட்டு எடுத்தேன்னு வச்சுக்கேன், சுவை சும்மா அல்லம் ஆஹா அல்டிமேட்டாக இருக்கும்.
ம். <laughs>
அப்படியே ஊற ஒரு பாத்திரம் எடுத்து மூடிடுவோமா?
ஆ. அது ஊறுற கேப்பில் குழம்பு வச்சிருவோம்.
ஆமாம்.
எங்கள் பாப்பா இங்கே சைட் பை சைடு படிச்சிட்டு இருக்கா. படிங்க படிங்க, நீங்கள் படிங்க. ஹாய் எல்லா எங்கள் பாப்பா உங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறா. நீங்கள் படிங்க.
அழகா.
ம் நல்லா வத்தல் பொடி மல்லிப்பொடி போட்டாச்சா?
ம். ம்.
நல்லா இது லைட்டாக அப்படி லைட்டு சிம்மில் வச்சு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடணும்.
எல்லாருமே நீங்க பண்ற மீன் குழம்பு வித்தியாசமா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. தெரியுமா?
யார் யார்
நிறைய கமெண்ட்ஸ் வருது.
நம்ம என்னையுமே வித்தியாசமாக தானே பண்ணுவோம். இனி உப்பு போடணும்.
ம்.
உப்பு தேவைக்கு தான் போடணும், புரிஞ்சா?
ம்.
ரெண்டாவது மீனெல்லாம் போட்டுட்டு ரெண்டாவது டேஸ்ட்டு பார்த்துட்டு அடுத்தது நான் எப்பவுமே உப்பு ஒவ்வொரு அரை ஸ்பூன் தான் போடுவேன், போதும்.
ம். இனி அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊத்துவீங்களா?
ஆமாம், இதை நல்லா கிண்டிட்டு அப்போ அந்த சிம்மில் வச்சு நம்ம கிண்டும் போது இந்த அரப்பு இந்த உப்பெல்லாம் நல்லா பிடிக்கும், புரிஞ்சா?
ம். சிம்மு ஓவர் ஃபாஸ்ட்டா வச்சுட்டோம்னா கரிஞ்சு தீஞ்சிரும்.
கரைஞ்சி. ஆமாம், இனி நம்ம என்ன செய்யணும்? நம்ம புளி தண்ணி என்ன செய்யணும்?
புளி தண்ணி.
நல்லா புளிக்கு ஓகே
ம். குழம்பு கொதிச்சிட்டா?
கொதிச்சுட்டு இப்போ மீனை உள்ளே போட்டுருவோமா?
ம்.
அப்படி கொதிக்க இதில் எப்படி நம்ம மீன் நவர மீன் எப்படி நீச்சல் ஆடுது,
<laughs>
சும்மா ஜம்முன்னு நீச்சல் ஆடுறோம். ஓகே, லைட்டாக மூடி வச்சிருவோமா? நீ ம்
ஓகே. இனி கொஞ்சம் கொதிக்க விட்டா போதும்.
மூடிடுவோமா?
ஓகே.
மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா கம கமனி மீன் குழம்பு மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க ஒரு புடி. அடுத்தது மீன் பொரிச்சிருவோமா?
ம்.
இன்னைக்கு நான் வந்து தோசைக்கல்ல தான் பொரிக்க போகிறேன், சரியா?
ஆமா. அது ஒரு தனி டேஸ்ட் குடுக்கும்.
ஆமாம், இன்னைக்கு அதான் தோசைக்கல் நல்லா சூடாகட்டும், அதுக்கு வர எண்ணெய் விட்டுக்கலாம், சரியா?
ஓகே.
ஓகே
எண்ணெய் விடுறீங்களா?
ம் ஓகே, எண்ணெய் காயட்டுனா ஓகே விட்டு.
ம். வெந்திருக்குமா?
வா வந்துட்டு
ம்.
இன்னொரு அஞ்சு நிமிஷம். ஓகே, இது ஒரு டேஸ்ட்டுக்கு தான் நான் இன்னைக்கு வச்சது.
ஓகே. ம், ம், ம்.
வந்துருக்கு பாரு, இது வா சூப்பர்.
சூப்பர். ம்.
ஓகே, தெரிஞ்சிட்டு மேலே இருக்கும்.
நல்லா ஊறி இருக்கும்ல இப்ப மசாலா?
ஆஹா, செம்மையாக ஊறி இருக்கான். ஆ எப்படி தெரியுது பாரு. அப்பா.
<laughs> நல்லா கடை டேஸ்ட்டில் இருக்கும் மீன் ஃப்ரை பண்ணா, இல்லைப்பா?
செம்மையாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் வீடே மணக்கிற மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டே இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பயங்கர டேஸ்டியாக என் ஹஸ்பண்ட் சமைச்சிட்டே இருக்காரு. எப்படா இது சாப்பிடணும் போல இருக்கு. ஏன்னா பார்க்கும் போதே நாக்கு உறுது பாருங்க.
ஸோ சைட் பை சைடு நான் எங்கள் குக்கரில் சாப்பாடுமே வந்து வெடிச்சாச்சு. இப்போது மீன் குழம்பு ரெடி, மீன் ஃப்ரை ரெடி, சாப்பாடுமே ரெடி. தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு எடுத்துமே ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்தேன். அடுத்து நான் வந்து ஒரு தட்டில் வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ சண்டே வந்து எங்கள் வீட்டில் இதுதாங்க ஸ்பெஷல். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.